இந்த ஹாலே நிரம்பி வழிகிற அளவிற்கு புதுச்சேரியில் சாதனையாளர்கள் இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பண்ணி அதன் மூலமா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சு அந்த அங்கீகாரத்திற்கான ஒரு விருது கிடைக்குது, பாராட்டு கிடைக்குது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. அதற்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டு. இந்த உலகத்துல எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏங்குறோம் அப்படின்னா அது நம்மை யாராவது ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்களா, நம்ம யாராவது பாராட்ட மாட்டாங்களா, நம்ம இவ்வளவு தூரம் கடுமையா உழைச்சிருக்கோமே, இதற்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்னு. அதற்காக தான் SS news digital மரியாதைக்குரிய சமூக ஆர்வலர் திரு சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, புதுச்சேரியினுடைய பிரைட, பெருமை மிக்கவர்களை கௌரவிச்சிடலான்னு ஒரு விழா எடுத்து அதற்காக இவ்வளோ பிரம்மாண்டமான ஏற்பாடுல பல லட்சங்கள் செலவு பண்ணி செஞ்சிருக்காரு. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் அந்த அன்பு மனிதருக்கு நாம எல்லாம் சேர்ந்து கொடுத்துடலாம். அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்னா கை இருக்கிறவங்க எல்லாம் கைத்தட்டணும்னு அர்த்தம். அப்பயும் நாளக்கா இந்த உக்கூல தான் வாழ்க்கையே போச்சு நமக்கு.